சேலம் மேட்டூரில் கஞ்சா போதையில் கிராம மக்களை அச்சுறுத்தியதாக கூறி இளைஞர் ஒருவரை கட்டி வைத்து கிராம நிர்வாக அலுவலர் அடித்ததாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக வீடியோ காட்சிகள் வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் சம்பவத்தின் உண்மை தன்மை குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். கொளத்தூர் VAO Loganathan கிராமத்தினருடன் ஒன்று சேர்ந்து லக்கம்பட்டியைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான சோழனை இரு தினங்களுக்கு முன்பு கட்டி வைத்து அடித்து துன்புறுத்தியதாக அவரது தாயார் போலீசில் புகார் அளித்தார். கஞ்சா விற்பனையாளரான சோழன் முள்புதூரில் மறைந்திருந்து அவ்வழியாக செல்லும் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்ததாகவும் பெண்களுக்கு தொல்லை கொடுத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. திண்டுக்கல்லில் 20 கிலோ கஞ்சா வைத்திருந்த தந்தை மகனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வடமதுரை பேருந்து நிலைய பகுதியில் 20 கிலோ கஞ்சாவை மறைத்து வைத்திருந்த ராமு மற்றும் அவரது மகன் கௌதம் பிடிபட்டனர். அவர்களுக்கு 10 ஆண்டுகள் சிறை மற்றும் தலா 1 லட்சம் அபராதம் விதித்து மதுரை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.